அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரூபாய் 1000 ரொக்க பணம் கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் ஒரு சில நபர்களை ரூபாய் 1000 ரொக்க பரிசாக வாங்கப்படாமல் இருக்காங்க. அதாவது ரூபாய் 1000 வாங்காத நபர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் பொங்கல் பரிசு தொகை பற்றி ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை உட்பட்ட மாநிலங்களில் பல்வேறு பாதிப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக தமிழக அரசின் மூலியமாக ரூபாய் 6000 வழங்கப்பட்டாங்க. அதாவது வெள்ள நிவாரணமாக ரூபாய் 6000 வழங்கப்பட்டாங்க. அதே போன்று அந்த நேரங்களில் ரேஷன் அட்டை இல்லாதவர்கள் அந்த தொகை பெற முடியாத நிலைமை ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் முக்கால்வாசி மக்கள் அவங்க வெளியூரில் வேலை செய்வாங்க. ஆனால் அவங்களோட சொந்த ஊர் வேற ஊராக இருக்கும். இந்த மாதிரி பட்சத்தில் பொங்கல் பண்டிகை நாட்கள்லையும் அவங்க சொந்த ஊர்களுக்கு போக முடியாத நிலைமை ஏற்பட்டதாக அறிவிக்கப்படுறாங்க. அதன் காரணமாக அவங்க சொந்த ஊருக்கு போகணுன்னா கிட்டத்தட்ட 1000 ரூபா 2000 ரூபா செலவு பண்ணணும், பஸ் சார்ஜ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பட்சத்தில் ரூபாய் 1000 பொங்கல் பரிசு தொகை எங்களால் பெற முடியவில்லை, எங்களுக்கு ரேஷன் அட்டை இல்லை, இதனால் நிறைய பாதிப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுறாங்க. அதன்படி இப்போ பொங்கல் பரிசு வாங்காத நபர்களுக்கு இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ள மீண்டும் ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் கால அவகாசம் நீடிக்கப்பட உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி உங்களுக்கு பொங்கல் பரிசு கொடுக்கவில்லை என்றாலும் இந்த மாதம் 31ஆம் தேதிக்குள்ள அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போன்று போன வருடம் 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 1000 வாங்காத நபர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று 2024ஆம் ஆண்டு அதற்கான அறிவிப்பு வெளியாகுமா அப்படின்னு மக்கள் எல்லாமே எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. இதன்படி இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ள அதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தற்போது வரைக்கும் இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகவில்லை. அதே போன்று ரேஷன் கடைகளில் இன்னும் இந்த பரிசு தொகை வாங்காத நபர்கள் யார் யார் அப்படின்னும் இப்போ லிஸ்ட் எடுக்கப்பட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் அதிகமான நபர்கள் வாங்காமல் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கும் ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வரை கால அவகாசம் நீடிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் தற்போது நிலைமைக்கு இப்போ லிஸ்ட்டு மட்டும்தான் எடுக்கப்படுறாங்க. ஆனால் இன்னும் ஒரு நாட்களுக்குள்ள அதற்கான அறிவிப்பு வெளியாகும். நன்றி, வணக்கம்.